ஓகே, நம்ம இன்றைக்கி ஒரு 78 கொஷின்ஸ் வந்து பார்த்துருவோம். கொஷினுக்கான ஆன்சருமே பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய செவித்தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக்கும் போடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா. சரி, ஓகே. ஒரு அரசின் மகிமையே அதன் மக்களாட்சியில் உள்ள சுதந்திரம்தான். எனவே மக்களாட்சியானது இயற்கையாகவே அரசியல் சுதந்திரம் இருக்குமாறு உருவாக்கப்பட்டுள்ளது என கூறியவர் யாருன்னா பிளாட்டோ தான் வந்து சொல்லியிருப்பார். மக்களாட்சி என்பது சமூக பொருளாதாரம் மற்றும் அரசியல் தளத்தில் வாழும் ஓர் நிதர்சனம் மெய்மையாகும் என கூறியவர் யார்? நம்முடைய ஜிடி கோபாட் கோல். ஓகேங்களா? தேர்ட் கொஷின், மக்களாட்சியே சமதர்மத்திற்கான பாதையாகும் என்றவர் யார்? Karl Marx. எங்கு மக்களாட்சி செய்யப்படும் விதத்தை சிறப்பாக விவரிப்பதற்காக உருக்குலைந்த குழுவாட்சி என்று கோட்பாட்டினை முன்னிறுத்த அந்த திருத்தத்தை ராபர்ட் ஸ்டால் செய்தார். அமெரிக்காவில் தான். அமெரிக்காவுடைய மக்களாட்சியை செய்யப்படும் விதம் வந்துட்டு அருமையாக இருக்கும் அப்படின்னு ஒரு சிறப்பாக விவரிச்சிருப்பார் நம்மளுடைய ராபர்ட் ஸ்டால். நெக்ஸ்ட்டு, எளியோருக்கும் வலியோருக்கும், வலியோருக்கும் இந்த லீ வராது, வல்லினம் வரும் இல்லையா, அந்த லீ வரும். எளியோருக்கும் வலியோருக்கும் சமவாய்ப்பு வழங்குதல் மக்களாட்சியில் மட்டுமே நடைபெறும் என்பதே என் கருத்து. இதன் வன்முறை அற்ற வழியில் மட்டுமே சாத்தியப்பட வேண்டும் என்று கூறியவர் யார்? நம்முடைய காந்தியடிகள் தான் கூறியிருப்பார். நவீன மக்களாட்சியின் சிறப்பு அம்சங்களில் சரியானதை கண்டுபிடி. எழுதப்படாத அமைப்பு, வாக்குரிமை, பத்திரிகை சுதந்திரம், பேச்சுரிமை. இந்த நாலு இதில் எதுன்னு பார்த்தீங்கன்னா எழுதப்படாத அமைப்பு. ஏன்னா நவீன மக்களாட்சியின் சிறப்பு அம்சங்கள் பார்த்தீங்கன்னா எழுதப்பட்ட அமைப்பு. ஸோ எழுதப்படாத அமைப்பு வராது, அதை நம்ம ரிஜெக்ட் பண்ணிக்க வேண்டியதான். இந்தியாவின் பிஸ்மார்க் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா நம்முடைய வல்லபாய் படேல் அவர்தான். மக்களாட்சியை மதிப்பிடவும் அளவிடவும் பயன்படும் அடிப்படை காரணிகளில் தவறானதை காண்க. இறையாண்மை, சுதந்திரமான நீதித்துறை, சொத்துரிமை, மொத்த வாக்குப்பதிவு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சொத்துரிமை தான். சொத்துரிமைங்கிறது நமக்கு எதில் வந்திருக்கும்? அடிப்படை உரிமைகள், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்னு எடுத்திருப்பாங்க. ஸோ நமக்கு சொத்துரிமைங்கிறது வந்துட்டு மக்களாட்சியை மதிப்பிடவும் அளவிடவும் வராது. ஸோ அதுதான் தவறானது. மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் பயன்பாட்டுக்கு வந்த ஆண்டு 1998. மக்களாட்சி அடிக்கோடிட்டு காட்டும் கொள்கை. மக்களாட்சி மக்களின் ஆட்சி. மக்களாட்சி அடிக்கோடிட்டு காட்டும் கொள்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்களின் ஆட்சி.
பொருளாதார மக்களாட்சி எதனை முக்கிய அடிப்படையாக கொண்டுள்ளது? பொருளாதார மக்களாட்சி எதனை முக்கிய அடிப்படையாக கொண்டுள்ளது? பொருளாதார உரிமைகள் மற்றும் சமூக தத்துவம். நெக்ஸ்ட் கொஸ்டின் 12வது, பாதுகாப்பு மக்களாட்சி எதனை அடிப்படையில் கொண்டுள்ளது? சமூக பாதுகாப்பு. மார்க்சிய கோட்பாடு மக்களாட்சியை இந்த சமூக சூழலில் காண்கிறது. சமூக குழு. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர். மக்களாட்சி எந்த கோட்பாடு முதலாளித்துவத்தின் வீழ்ச்சியை ஆதரித்து சமூகத்தின் புரட்சிகர மாற்றத்திற்கு அறைகூவல் விடுவித்தது? மார்க்சிய கோட்பாடுகளுக்கு தான் அறைகூவல் விடுவித்தது. இந்திய மக்களாட்சியின் சிறப்பு அம்சங்களில் ஒன்று குடிமக்களின் பங்கேற்பு, நாடாளுமன்ற மக்களாட்சி, ரகசிய வாக்குச்சீட்டு. மேற்கூறிய அனைத்துமே இந்திய மக்களாட்சிக்கான சிறப்பு அம்சங்கள் வந்துட்டு இந்த சொன்ன இல்லையா 3 பாயிண்ட், இந்த 3 பாயிண்ட்டுமே வரும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி. ஒரிசா பஞ்சம் குறித்து பின்வரும் கூற்றுகளில் சரியானவை எவை கண்டுபிடிக்கணும். எது சரியானதுன்னு கண்டுபிடிக்க போகிறோம் இதை வச்சு. கூற்று 1, 1886ஆம் ஆண்டில் 1.5 மில்லியன் மக்கள் ஒரிசாவில் பட்டினியால் இருந்தனர். இது வந்து கரெக்டா? Yes, correct. பஞ்ச காலத்தில் 200 மில்லியன் பவுண்ட் அரிசியை இங்கே வந்து பிரிட்டனுக்கு பிரிட்டிஷ் அங்கே வந்து அமைச்சிருப்பாங்க. பிரிட்டிஷ் ஆங்கில அரசு ஏற்றுமதி செய்தது. பிரிட்டனுக்கு வந்துட்டு அமைச்சிருப்பாங்க. பிரிட்டிஷில் பிரிட்டன், அந்த பிரிட்டன் ஆங்கில அரசுக்கு வந்து ஏற்றுமதி செஞ்சுருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, ஒரிசா பஞ்சமானது தாதாபாய் நௌரோஜியை இந்திய வறுமை குறித்து வாழ்நாள் ஆய்வை மேற்கொள்ள தூண்டியது. இது மூணுமேங்க, அனைத்தும் தான். இங்கே பிரிட்டலன் இருக்கு, ஆனால் பிரிட்டனுக்கு. இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என அழைக்கப்படுபவர் யார்? தாதாபாய் நௌரோஜி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்ற நூலை எழுதியவர் யார்? என்ன நூல்? Poverty and un British rule in India அப்படிங்கிற நூலை வந்துட்டு எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாதாபாய் நௌரோஜி தான் எழுதியிருப்பார். சுயராஜ்யம் என்பது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று கூறியவர் பாலகங்காதர திலகர். பொறுத்துக. பாலகங்காதர திலகர் எதுக்குங்க வருவாங்க? கேசரி. தாதாபாய் நௌரோஜி வந்து எதுக்கு? இந்தியாவின் குரல். மெக்காலே வந்துட்டு எதுக்கு வருவாங்க? இந்திய கல்வி குறித்த குறிப்புகள். வில்லியம் திக்ஃபை அவர் வந்து எதுக்குன்னா மெட்ராஸ் டைம்ஸ் தான் வருவார். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, ஆங்கில கல்வியாண்டு 1885. இண்டிகோ கழகம் 1859. சென்னைவாசிகள் சங்கம் 1852. அடிமை முறை ஒழிப்பு ஆண்டு 1843.
இந்திய காங்கிரசின் முதல் தலைவர் யாருங்க? WC Banerjee. இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவியவர் யாருங்க? AO Hume. Chennai வாசிகள் சங்கத்தின் மனு மார்ச் 1853இல் எந்த பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டது? இங்கிலாந்தில். பொது கல்விக்கான பொதுக்குழு எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? 1823. இந்திய தேசிய சங்கத்தின் பிறந்த நாள் என கருதப்படும் ஆண்டு 1857. ராஜாராம் மோகன் ராய் பிரம்ம சமாஜியத்தை நிறுவிய ஆண்டு 1828. நெக்ஸ்ட் இந்திய பொருளாதாரம், 11th இந்திய பொருளாதாரம். மொத்த நாட்டு மகிழ்ச்சி என்ற தொடர் 1972ஆம் ஆண்டு பூடான் நாட்டின் நான்காவது மன்னரான சிக்மே சிங்கே வாங்சுக் அப்படிங்கிறனால தான் உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? பெருமவற்றுள் யாமறிவது இல்லை அறிவந்த மக்கள் பேறு அல்ல பிற என்றவர் யாருன்னா திருவள்ளுவர். 1920இல் ஒரு தேசியத்தின் அல்லது ஒரு தனியார் தார்மீக ஒழுக்க நெறிகளை காயப்படுத்தினால் அந்த பொருளாதார நடவடிக்கை இழுக்கு ஆனது என்றவர் யார்? இதுக்கு நீங்கள் தான் ஆன்சர் பண்ணணும். கமெண்ட் பண்ணி விடுங்க இதுக்கான ஆன்சரை. நான் ஒரு 1 செகண்ட்ஸ் டைம் தரேன், அதுக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின். இதுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் தான் சொல்லணும். நவீன இந்தியாவை கட்டமைத்த முதன்மை சிற்பிகளில் ஒருவர் யார்? நவீன இந்தியாவை கட்டமைத்த முதன்மை சிற்பிகளில் ஒருவர் யார்? நேரு. காந்திய பொருளாதாரம் என்ற கருத்தை உருவாக்கியவர் யார்? ஜே.சி. குமரப்பா. அம்பேத்கரின் ரூபாயின் பிரச்சனைகள் என்ற ஆய்வு அறிக்கையை 1923இல் வெளியிட்டார். அதற்காக எந்த பொருளாதார பள்ளி DSc பட்டம் வழங்கியது? அமெரிக்கா. குமரப்பாவை பச்சை காந்தி என்று அழைத்தவர் யார்? ராமச்சந்திர குகா. வலுவான பொருளாதாரங்களை கொண்ட நாடுகள் வரிசையில் இந்தியாவின் இடம் 7. கலப்பு பொருளாதாரம் என்பது தனியார் துறை மற்றும் வங்கிகள், பொது மற்றும் தனியார் துறைகள் சேர்ந்து செயல்படுவது, பொதுத்துறை மற்றும் வங்கிகள், பொதுத்துறை மட்டும், பொது மற்றும் தனியார் துறைகள் சேர்ந்து செயல்படுவது தான் கலப்பு பொருளாதாரம்.
ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அளவிடப்படுவதை குறிப்பிடுவது GDP. எந்த ஆண்டில் மக்கள் தொகை 100 கோடியை தாண்டியது? 2001. இந்திய பொருளாதாரம் டேஸ் காரணமாக வலிமையின்மையாக இருக்கிறது. இந்திய பொருளாதாரம் டேஸ் காரணமாக வலிமையின்மையாக இருக்கிறது. பொருளாதார சமநிலை. மக்கள் தொகையின் இயல்புகளை பற்றி அறிவியல் ரீதியான ஆய்வு மக்கள் தொகையியல். ஜனநாயக சமதர்மத்தை கொண்டு வந்தவர் நேரு. காந்திய பொருளாதார சிந்தனைகளை தொடர்ந்து வலியுறுத்தியவர் யார்? ஜே.சி. குமரப்பா. தேசிய வளர்ச்சிக் கழகத்தை அறிமுகப்படுத்தியவர் நேரு. VKRV Rao இவரின் மாணவராக இருந்தவர் யார்? J.M. Keynes. திருவள்ளுவரின் பொருளாதார கருத்துக்கள் குறிப்பாக கூறுவது செல்வம், வறுமை, சமூகத்தின் சாபம், வேளாண்மை, மேற்கண்ட அனைத்தும். மேற்கண்ட அனைத்தும் தான் திருவள்ளுவருடைய பொருளாதார கருத்துக்கள். மக்கள் தொகையில் 1961ஆம் ஆண்டு டேஸ் எனப்படுகிறது. மக்கள் தொகை வெடிப்பு வருடம்னு சொல்கிறாங்க. 1961 மக்கள் தொகை வெடிப்பு வருடம். துறைமுகங்களின் வேளாண்மை மற்றும் வளர்ச்சிக்கு, குறிப்பாக சிறு துறைமுகங்களின் வளர்ச்சிக்கு வழிகாட்ட எந்த ஆண்டு தேசிய துறைமுக வாரியம் உருவாக்கப்பட்டது? 1950. இந்திய ரயில்வே முதல் வைஃபை வசதி எங்கு கொண்டு வரப்பட்டுள்ளதுன்னா பெங்களூரில். இந்திய விமான போக்குவரத்து நிறுவனங்களான ஏர் இந்தியா மற்றும் இந்தியன் ஏர்லைன்ஸ் ஆகியவை எந்த ஆண்டு ஒன்றாக இணைத்தது? 2007இல், 27/8/2007 தான் இணைச்சிருக்கோம். சரி, ஓகே. இப்போ சிக்ஸ்த்து லாஸ்ட் போர்ஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து தமிழ் செவன்த்து பழைய புத்தகம். வாங்க பார்க்கலாம். ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம் ஆகிய நூல்களை எழுதியவர் யாருன்னா ராமலிங்க அடிகளார். விடுபட்ட சீர்களை நிரப்புக. அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அப்போ நமக்கு தமக்குரியருங்கிறது ஆன்சர் தெரியும். தன் வாழ்க்கை வரலாற்றை ஆனந்த விகடன் இதழில் தொடராக எழுதினார். அதற்கு என் சரிதம் என்று பெயரை வைத்தவர் யார்? நம்மளுடைய உவேசா. தமக்குரியர், தமக்கு கூட்டல் உரியர். அன்பீனும், அன்பு கூட்டல் ஈனும். நிழல் அருமை, நிழல் கூட்டல் அருமை. செய்தானம் சென்று கொளல் வேண்டும் செய்வினைக்கும் வாய்க்கால் அணையா தொடர்பு என்ற நூலை எழுதியவர் யார்? சமண முனிவர்கள். இது வந்து நாலடியாரில் தானங்க வரும். ஓகே. காவியம் செய்வோம் நல்ல காடு வளர்ப்போம் கலை வளர்ப்போம் கொள்ளர் உலை வளர்ப்போம் என்று பாடல் வரிகள் யாருடையது? பாரதியாருடையது. வன்மைனா கொடை, ஞாலம்னா உலகம், உழுபடைனா உழுவும் கருவி.
பாட்டுக்கொரு புலவன் யாருன்னா நம்மளுடைய பாரதியார் தான். இதெல்லாம் நீங்கள் சொல்லணும். இந்த ஆன்சர் 9th சொல்பொருள் இருக்கு இல்லைங்களா, அது நீங்கள் சொல்லணும். மடவார்னா யாரு, தகைசால்னா யாரு, என்ன பொருள், ஓதின்னா என்ன, உணர்வுனா என்ன, இது நாலுக்குமே நீங்கள் ஆன்சர் பண்ணணும். அதுக்காக தான் நான் விட்டு வச்சுருக்கேன். முன்னாடி ஒரு கொஷின் கேட்டேன், அந்த கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணணும். இந்த கொஷினுக்கு 9th கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணணும். நான்மணிக்கடிகை எழுதியவர் யார்? விளம்பி நாகனார். நரேந்திர தத் இயற்பெயர் கொண்டவர் யார்? விவேகானந்தர். அறிவற்றும் கற்றார் அறிவுடையார் அத்துடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை. இங்கே நான் தப்பா எழுதியிருக்கேன். அந்நாடு வேற்று நாடு ஆக தமவேயம் ஆயினான் ஆற்றுணா வேண்டுவதில் இல் அப்படிங்கிற நூலை வந்து யார் எழுதியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பழமொழி 400. பழமொழி 400ல் மூன்றுரை அரையனார் வந்து எழுதியிருப்பாங்க. பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு முதலிய நூல்களை எழுதியவர் யாருன்னா பாரதிதாசன். 14வது கொஷின் வான்புனல், அதுக்கும் நீங்கள் தான் ஆன்சர் பண்ணணும். 1970ஆம் ஆண்டு சமுதாய சீர்திருத்த செயல்பாடுகளுக்கான ஐக்கிய நாடுகள் அவையின் யுனெஸ்கோ விருது யாருக்கு வழங்கப்பட்டது? பெரியாருக்கு தான் வழங்கியிருப்பாங்க. மயங்கொலி பிழைகள் நம்ம நீக்கி எழுதணும். இருசக்கர வண்டிகள் பழுது பார்க்கப்படும். பழுதுக்கு இந்த ழு வரணும், சிறப்பு ழகரம் வரணும். நாள்தோறும் நாள்தோறும் உண்டு உண்டு. வரம் தரும் விநாயகர் கோயில், வரம் கோவில் வருமா கோயில் வருமா, அது கரெக்டாக சொல்லுங்க. வரம் தரும். வெய்ய வினை நீங்கள் தான் எழுதணும். வீராப்புனா இருமாப்பு. புகழல் ஒண்ணாதே, இதுவும் நீங்கள் சொல்லணும். சாற்றும் நீங்கள் தான் சொல்லணும். கடம்னா உடம்பு, வேம்புனா கசப்பு. சங்ககால பாடல் பாடிய ஔவையாரும் ஆத்திச்சூடி பாடிய ஔவையாரும் ஒருவர்தான் என்று கூறுவது சரியா தவறா? தவறு. அவங்க சங்ககால ஔவையார் வேற, புதிய ஆத்திச்சூடி பாடினவர் வேற. அதே மாதிரி கபிலர்லேயும் வேற தான் சொல்லியிருப்பாங்க. எழுச்சி மிக்க கவிதைகள் எழுதுவதில் வல்லவர் யாருன்னா நம்முடைய தாராபாரதி. வீரம் இல்லாத வாழ்வும் விவேகம் இல்லாத வீரமும் வீணாகும் என்று கூறியவர் முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவரின் விருப்பத்திற்கு இணங்க மதுரைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வருகை தந்த ஆண்டு 1939. சுட்டெழுத்துக்கள் அ இ உ மேற்கண்ட அனைத்தும் சரிதான். உதுக்கான் அப்படின்னா சற்று தொலைவில் இருக்கக்கூடியது. அவள் அப்படிங்கிற சொல்லுக்கான பொருள் பள்ளம். மிசைனா மேலே. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பிறந்த ஊர் செங்கப்படுத்தான் காடு. மேரி கியூரி நோபல் பரிசு வாங்கிய ஆண்டு 1935. சரி, ஓகே, அயற்சொல் பார்த்துடலாமா? டிவினா தொலைக்காட்சி, டிஃபன்னா சிற்றுண்டி, சினிமானா திரைப்படம், ஃப்ளைட் அப்படின்னா வானூர்தி, டம்ளர் அப்படின்னா குவளை, மைக்ரோஸ்கோப் நுண்ணோக்கி, தெர்மாமீட்டர்னா வெப்பமானி, காலேஜ் கல்லூரி, யூனிவர்சிட்டினா பல்கலைக்கழகம், பிளாட்ஃபார்ம்னா நடைமேடை. Thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெயினாக ஆன்சரெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.